Dream Warrior Pictures Karthi in as Japan.
அது வந்து இப்படி வேற ஒரு கேரக்டர் அமைஞ்சதுனால இப்போ அவர் சாரே வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புவார், இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கலாமா, நிறைய costume side, hair style side, அந்த மாதிரி. அது லாஸ்டா வந்து வாய்ஸ் வரைக்கும் அவரு சேஞ்ச் பண்ற அது வந்து அவரு இல்லை, ஏன்னா அவர் 24 படம் பண்ணிட்டாரு. அவர் எப்படி பேசினாலும் கார்த்தி சாருங்கிற அந்த இமேஜ் வந்து முன்னாடி வந்து நிற்கும். இல்லை நான் வந்து வாய்ஸ் மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேற வேற ட்ரை பண்ணி எப்படி எல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உண்மையிலே எனக்கு பர்சனலாக பெரிய அது ஒரு லேர்னிங் ப்ராசஸாகவும் இருந்தது. ஒரு கேரக்டரை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது இருக்கு இல்லையா, அது அந்த டிஸ்கஷனு, அதுக்காக நான் அவருடைய எஃபர்ட் அப்படிங்கிறது இந்த படத்துக்காக சொல்லலை, அது பர்சனலாகவே எனக்கு வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல வந்து அது ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸாக இருந்துச்சு.
எனக்கு இப்ப நான் ஒன்று ட்ரை பண்றேன்னு சொல்றேன், பட் எனக்கு யாராவது கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும்ல. நீங்க ட்ரை பண்றது நல்லா இருக்கு, நானே கண்ணாடியில பார்த்துட்டேன் சூப்பர்ரான்னு சொல்லிக்க முடியுமா? நம்ம யாராவது ஒருத்தர் நமக்கு வந்து கான்பிடென்ட்டா they should tell yeah it is looking nice. இப்ப அனு வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் வரும்போது I couldn't recognise you, யாரோ மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு நம்ம கோ ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்தும் நம்ம டீம்ல இருக்க டைரக்டர் கிட்ட இருந்தும் அந்த கன்ஃபர்மேஷன் வருது.
இல்லை நிச்சயமா அது என்னன்னா, அதுதான் நான் சொல்கிறேனே, அவர் வந்து அவர் கேட்குற கேள்விகள் எல்லாமே மேக்ஸிமம் வந்து சென்சிபிளாக இருக்கும். நம்ம வந்து ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணுறதுக்கு, அடுத்த லெவல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஒரு கேரக்டரை க்ரியேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னென்னா ஒரு ஸ்கிரிப்டுக்காக போராடுறது இருக்கு இல்லையா, ஸோ ஒரு படத்துக்காக போராடுறது எனக்கு பர்சனலாக என்னென்னா, ஒரு டெக்னீஷியனாவோ ஆர்டிஸ்டாவோ ஒரு படத்துக்கு வரும்போது அந்த படத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு மதிப்பீடு இருக்கும். அந்த கதை பற்றி, இந்த கதைக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும்னு சில பேர் முடிவு பண்ணிட்டு வருவாங்க. அவங்கள்ட்ட நம்ம அதுக்கு மேலே வாங்கவே முடியாது, நம்ம வந்து தலைகீழாக நிற்போம். அது வந்து ஒரு பெரிய ஒரு கிரியேட்டருக்கு வந்து அது பயங்கரமான ஒரு பெயின். அது நம்ம ஒன்றை நம்பி ஒருத்தவங்கள்ட்ட போவோம், அவங்கள்ட்டேருந்து அது கிடைக்கல அப்படின்னா அது ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். ஸோ அப்படி என் அனுபவங்கள் வந்து எனக்குமே இருக்குது லைஃப்பில். ஸோ அதை தாண்டி இவர் என்னென்னா, அதை தாண்டி ஒன்றை கொடுக்கணுங்கிற அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அவர்கிட்ட தொடர்ந்து கேள்விகளாக வந்துக்கிட்டே இருக்கும். சம்டைம் நமக்கே அது ஒரு டைம்ல என்ன இவ்வளோ கேட்குறாரேன்னு சம்டைம் பிளாக் ஆகும் மைண்ட். ஆனால் அதை உட்காந்து நிதானமாக யோசிச்சு பார்த்தா அதுலேருந்து ஒரு பெரிய டோர் ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆகி அந்த படத்தை நிறைய கேரக்டர்ஸை நம்ம மீட் பண்ணுறோம். நான் பொதுவாக நிறைய ட்ராவல் விரும்புகிற ஒரு ஆளுங்கிறதுனால நிறைய கேரக்டர்ஸ் பார்க்குறோம். எல்லா கேரக்டர்ஸ்லேருந்தும் நமக்கு அந்த நேரத்தில் டக்குன்னு தோணும் இல்லையா, நம்ம ஒரு பேசிக்காக ஒரு ஆர்டிஸ்டாக நம்ம பார்க்குறதுனால அங்கே எல்லா கேரக்டர்லேயுமே ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கும்.
பொதுவாக ஒரு 600 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 600 கோடி ஸ்க்ரீன் பிளே இருக்கு உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு <laughs> சொல்லுவாங்க.
ஆஹா!
ஸோ அந்த மாதிரி வந்து எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு கதை இருக்கும், எல்லார்ட்டையும் ஒரு கேரக்டர் இருக்கும்.
Okay.
ஸோ அந்த விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதுலேருந்து பெக்குலியராக ஒன்று இருந்தால் நமக்கு அது வந்துடும், ஒரு ரைட்டராக வந்து உள்ளே வந்துடும். அப்படி வந்து நான் பார்த்த வேற வேற கேரக்டர்ஸோடைய ஜப்பான்லேயும் இருக்கும். அது அங்கங்கே பார்த்த மனிதர்களுடைய சாயல்கள், அவங்களுடைய இது வந்து இதுலேயும் இருக்கும்.
Okay. And Sunil sir பத்தி கேட்கணும். லைக்
ஆனால் இதில் இந்த ஜப்பான் கேரக்டர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பொதுவாக ஸ்க்ரீன் பிளேல ட்விஸ்ட் இருக்கும், ஒரு கதையை அடுத்து என்ன இருக்கும் அப்படின்னு நம்மளை வந்து அடுத்து என்ன அப்படின்னு ஒரு விஷயம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டர் தான், இந்த கேரக்டர் அடுத்து என்ன பண்ண போகும் அப்படிங்கிறது தான் கதையே.
அப்படியே எல்லாமே.
ஸோ அந்த அது அது எடுத்து என்ன பண்ண போகும் எதுவுமே நம்ம வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல இருக்காது. என்ன பண்ண போறான்னு அவனுக்கே தெரியாது அப்படிங்கிறது தான் இந்த கேரக்டர். அது ரொம்ப ஒரு கொர்க்கியான ஒரு கேரக்டர். இன்னைக்கு இருக்கிற இந்த வேர்ல்டு இருக்கு இல்லையா, இப்ப இருக்கிற வேர்ல்டோடைய ரெப்ரசன்ட் ஜப்பான்.
ஓகே.
இன்னைக்கு ஒரு குளோபல், அதுவும் இந்த கோவிட்டுக்கெல்லாம் அப்புறம் ஒரு உலகம் ஃபார்ம் ஆயிருக்கு பாத்தீங்களா.
ஆமா, ஆமா.
ஸோ அதோடைய ஒரு ரெப்ரசன்ட் சொல்லலாம் ஜப்பானை.
உங்களுக்கு
இல்லை என்னன்னா, நான் பிரபு சார், பிரகாஷ் சார் ரெண்டு பேரோடையும் எனக்கு வந்து ரொம்ப நீண்ட கால நட்பு உண்டு. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்கிரிப்டில் அவங்களுடைய சென்ஸு, அவங்களுடைய நாலேஜுங்கிறது ரொம்ப அபாரமான ஒரு விஷயம். அது ஒரு பெரிய டீம் ஒர்க்காக இருக்கும். இந்த ஜப்பான் பொறுத்த வரைக்கும் இப்போ என்னோட ஸ்கிரிப்ட் எல்லாமே நான் அவங்களுக்கு as a ஃப்ரெண்டாக கொடுப்பேன். அவங்க படிப்பாங்க, கருத்து சொல்லுவாங்க, அப்படியான ஒரு ஸ்பேஸு. ஜப்பான் பொறுத்த வரைக்கும் பொதுவாக ட்ரீம் வாரியர்ஸில் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தோம்னா அவங்க பதில் சொல்கிறதுக்கு வந்து மினிமம் ஒரு மாதம் ஆகிடும். ஃபோன் எடுத்து எடுத்து நம்ம பார்ப்போம், இருக்குமா
அப்படியா? நிஜமாவா?
பார்த்துக்கிட்டே இருப்போம், அந்த கால் மட்டும் வராது. ஸோ அப்படி ஒரு இது இருக்கும். பட்டு அவங்களுக்கு ஒரு சைன் அடிச்சிருச்சு அப்படின்னா அந்த அந்த டியூரேஷனை வச்சே நம்ம கால்குலேட் பண்ணிடலாம்.
ஓகே.
ஆக்சுவலாக நான் கார்த்தி சாருக்காக வேற ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தேன். ஸோ அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒர்க் ஆகலை. அது ஆமாம் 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 ஆமாம்.
ஃபோன பார்த்துட்டே இருக்கிறது இன்னும் வரவே இல்ல அப்படின்னு. ஆ.
இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஆக்சுவலாக ரேண்டமாக இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து மறுநாளே ஃபோன் பண்ணார் பிரகாஷ் சார்.
பரவால்ல.
ரொம்ப நல்லா இருக்குங்க ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் சைனாக வந்துட்டு இமீடியட்டாக சொன்னார். அப்புறம் இமீடியட்டாக அது வந்து அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே அதோடைய ஸ்பேஸில் ட்ராவல். அப்புறம் கார்த்தி சார் படிச்சுட்டு இதுதானேங்க கேட்டேன் உங்கள்கிட்ட அப்படின்னாரு. டக்குன்னு அது நடந்துருச்சு.
ஓகே.
ட்ரீட் வந்து நிச்சயமாக இந்த படத்தில் கிடைக்கும். அப்புறம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஃபுல்லாக ஃபன்னான ஒரு விஷயம், அதோடு சேர்ந்து சில வேல்யூஸை வந்து இந்த படம் பேசியிருக்கு. கண்டிப்பாக வெகு ஜனங்களுக்கான படம், மக்களுக்கான படமாக ஜப்பான்.